தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அமைச்சர் பதவி நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக அமைச்சரவை பதவிக்காலம் இன்னும் ஆறு மாத காலத்தில் முடிய முடிய உள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுக அமைச்சர் ஒருவர் பதவி நீக்கம் செய்யப்பட உள்ளார். ஆம், மதுரையை சார்ந்த திமுக அமைச்சர் பி டி ஆர் தியாகராஜன் பதவி நீக்கம் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. மதுரையை சார்ந்த திமுக அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் கடந்த சட்டசபை தேர்தலின் பொழுது பிள்ளைமார் சமூக வாக்குகளை கவர்வதற்காக திமுக சார்பில் முன்னிலைப்படுத்தப்பட்டார் தென் மாவட்டங்களில். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு இவர் டம்மியாக்கப்பட்டார். மனவேதனையில் இருந்தார் பி டி ஆர் தியாகராஜன். இவர் பேசியதாக ஒரு ஆடியோ வெளியானது. ஒரே ஆண்டில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் சபரீசனும் உதயநிதியும் கொள்ளையடித்தனர் என்று. அதற்கு பின்பு திமுகவின் கடுங்கோபத்திற்கு உள்ளானார். அமைச்சரவை துறை மாற்றப்பட்டார். திமுகவில் டம்மியாக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில் இவருடைய ஆதரவாளரான மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு ஊழலில் சிக்கி தன்னுடைய பதவியை நேற்றைக்கு முன்தினம் ராஜினாமா செய்துள்ளார். இந்த சூழ்நிலையில் இந்த திமுக மேயர் இந்திராணி அவர்கள் பி டி ஆர் தியாகராஜனின் ஆதரவாளர் என்பதால் பி டி ஆர் தியாகராஜன் மேல் திமுக கோபமாக உள்ளது. அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பி டி ஆர் தியாகராஜனை பற்றி திமுக தலைமைக்கு ஒன்றுக்கு இரண்டாக போட்டுக் கொடுத்துள்ளார். இதனால் திமுக தலைமை மிகுந்த கடுங்கோபம் உள்ளது. பி டி ஆர் தியாகராஜனின் ஆதரவாளரான மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி அவர்களால் திமுகவுக்கு மதுரையில் தலைக்குனிவு ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் பி டி ஆர் தியாகராஜன் தான் என்று திமுக கருதுகிறது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. மேலும் பி டி ஆர் தியாகராஜன் இன்னும் ஒரு சில நாட்களில் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. பி டி ஆர் தியாகராஜன் அமைச்சரவையிலிருந்து நீக்கினால் பிள்ளைமார் சமூகத்து வாக்குகள் திமுகவுக்கு கண்டிப்பாக கிடைக்காது என்பது நம் அனைவருக்கும் தெரியும்.